வணக்கம் நட்புக்களே. நாங்கள் இன்றைக்கு ஒரு தொதல் செய்யலாம்னு வலிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தொதலுக்கான அடிப்படை வேலை தான் நடக்குது. இதுக்குள்ளே இப்போ பார்த்தீங்களேண்டா ஒரு மூன்று பொருட்கள் தான் இருக்குது. அதாவது தீட்டல் அரிசி மா ஈர வச்சு அரிசி எடுத்து நாங்கள் மாவாக்கி இருக்கிறோம். ஒரு ரெண்டு சுண்டு மா, அது எட்டு தேங்காய் பாலாக்கி அந்த பாலில் கரைச்சி அதோட அரை கிலோ சீனியும் சேர்த்து இப்போ நாங்கள் வச்சு கிண்டி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தொதல்ல வருதாண்டு நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கே கிட்ட ஓ என்ன அரைப்பதத்துக்கு வந்துட்டு நாங்கள் தொடர்ந்து கிண்டி கொண்டிருப்போம். இது எடுத்துட்டு எண்ணெய் எடு எண்ணெய் ஃபுல்லாக அப்படி கொஞ்சம் தலை எண்ணெய் சுண்டி வந்துடும். சரி சரி உங்களுக்கு சரி சரி சரிச்செடு எண்ணெய் எடுக்க வேணும்.
உங்களையும் எடுக்கணுமே. ஆ எடுக்கணும்.
சரி,
ஓகே சொல்லு.
ஓரளவு விட பதம் வந்த உடனே நாங்கள் என்ன செய்யணுமெண்டா கச்சானும் பயரையும் மெல்லிசா தூவினா இதில் அவிஞ்சு கொடுக்கும். கச்சான் கூடிட்டு போல எனக்கு பாருங்க. இப்போ கொஞ்சம் அந்த பதமாக வந்துட்டுது. இதுக்கு நாங்கள் இனி சவ்வரிசி தூவ போகிறோம். அந்த சவ்வரிசி தான் அந்த ஒரு சொப்டான தன்மையை கொடுக்குறது. கொஞ்சம் தேங்காய் இன்னும் கூடியிருந்தால் கொஞ்சம் எண்ணெய் நல்லா வந்திருக்கும். கூட நாங்கள் ஏலக்காய் தூள் கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துக்கொள்கிறோம். இந்த தொதல்லே தொதல் கிண்டுறது தான் கஷ்டம். என்ன என்ன சும்மா கொத கொத கொண்டு கரை வழியே வரும். சரிதானே?
என்ன வேற?
தொதல் ரெடி. சரிதானே? எங்களை தொதல் வ தொதலாக வந்துட்டுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துருக்கலாம். நாங்கள் இங்கே முருகிட்டது. ஓகே, இந்த தொதலை நாங்கள் சாப்பிட்டு கொள்ளுவோம்.